ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ் சினிமால ரெண்டு விஷயம் ஒரு பயங்கர ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் இளையராஜா அவர்கள் குட் பேட் அக்லி படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு விளக்கம் கேட்டு. என்னுடைய பாடல்களை நீங்க என் அனுமதி இல்லாம பயன்படுத்திட்டீங்க, அதுக்கு நீங்க நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் மாநகரம் வழக்கு எண் 18/9 படத்துல நடிச்ச ஒரு அருமையான நடிகர் ஸ்ரீ அவர்கள் ரொம்ப ஒரு அவர் வீடியோ போட்டிருக்காரு சோசியல் மீடியால. அதை பார்க்கவே ரொம்ப நமக்கு பாவமா இருக்கு, ஏன் அப்படி போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் Ilaiyaraaja versus good bad ugly பிரச்சனை என்னன்றது டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. First good bad ugly versus Ilaiyaraaja, Mythri movie makers நிறுவனம் தயாரிச்சு தல அஜித் நடிச்சு ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல வந்திருக்க படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்துல ஒரு ஃபேன் பாய் சம்பவம் பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிருப்பாரு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். குறிப்பா தலையோடைய பழைய படங்கள் தீனா, அட்டகாசம், பில்லா இந்த மாதிரி படங்கள் இருக்கிற வசனங்கள்லாம் எடுத்து ஒரு சூப்பரா கொடுத்திருப்பாரு, ஒரு கலவையா மசாலா பூசி. அதுலயும் குறிப்பா ஒத்த ரூபாயன் தாரேன், ஏன் ஜோடி மஞ்சக்குறி இந்த மாதிரியான ராஜாவோடைய இளையராஜாவுடைய பாடல்கள்லாம் பயன்படுத்துற ரெஃபரன்ஸுக்கு இதுதாங்க எனக்கு பிரச்சனை. என்ன பண்ணிருக்காரு இளையராஜா அவர்கள், என்னுடைய பாடலை எப்படி நீங்க என்னை கேட்காம படத்துல பயன்படுத்தலாம், என்கிட்ட கேட்டுறீங்களா? கேட்கல, அதனால நீங்க அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். இன்னொரு பக்கம் 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு தரேன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப ஒரு அஜித் ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு பயங்கர கோபத்தை உண்டாக்குது. ஏன்னா தலை எவ்வளவு பெரிய ஆக்டரு, தலையும் இளையராஜாவும் ஒரு நெருக்கமான ஒரு சினிமா ஆர்டிஸ்ட். அப்படி இருக்கும்போது அவருடைய படத்துல உங்க பாடலை பயன்படுத்துன்னு சொல்லிட்டு நீங்க விளக்கம் கேட்டிருக்கீங்களே, அதுவும் 5 கோடி நஷ்டீடு கேட்டிருக்கீங்களே, இது தலைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தலைகுணவர்னு சொல்லிட்டு பயங்கரமா நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க இளையராஜா மேல. இன்னொரு பக்கம் இது அவருடைய பாடல் காப்பி ரைட்ஸ் கேட்கறது அவரோட விருப்பம் சொல்லிட்டு ஆதரவா பேசுறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னொரு பக்கம் மாநகரம் வழக்கு எண் 18/9 படத்தை நடிச்ச ஸ்ரீ அவர்கள், ஏன் இவர் யாருன்னா நம்ம தமிழ் சினிமால இன்னைக்கு பயங்கர டிமாண்ட்ல இருக்கிற ஒரு டைரக்டர் தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அவருடைய முதல் படம் தான் மாநகரம். இந்த படத்தை நடிச்சிருப்பாரு இவர். உண்மையிலே ஒரு ரொம்ப யதார்த்தமான ரொம்ப பில்டப் இல்லாத ஒரு நடிகர். குறிப்பா இவர் தெலுங்கு ஆக்டரும் கூட. இவரு ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோல முடியல ரொம்ப அதிகமா விட்டு ஒரு டை அடிச்சு ஒரு வித்தியாசமா ரொம்ப நெளிஞ்சு போயிட்டு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தாரு. ஏன் அப்படி விட்டுருக்காருன்னு தெரியல. வீடியோலாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா அவர் வந்து தனிமையில இருக்காரு, அவருக்கு யாரும் சப்போர்ட் பண்ணல, ரொம்ப கஷ்டப்படுறாரு போல. இந்த வீடியோ பார்த்து ப்ரொடியூசர் SR பிரபு அவர்கள் நம்ம நடிகர் ஸ்ரீ அவர்கள் எங்க இருக்காருன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுவேன், அவருக்கும் ஹெல்ப் பண்ண காத்திருக்குன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால போஸ்ட்லாம் போட்டிருக்காரு. ஒருவேளை பர்சனலா ஏதாவது பிரச்சனை இருக்குமா, சொந்தமா, இல்ல வேற ஏதாவது காரணமா, இல்ல யாராவது ஏமாத்திட்டாங்களா, அவருக்கு ஃபேமிலி இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.